உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்பொழுது நாம் இந்த 2017ஆம் ஆண்டுக்கான எண்கணித பலன்களை பற்றி அறிய இருக்கின்றோம். இதில் புதனின் ஆதிக்கத்தில் பிறந்த, அதாவது 5, 14, 23 இந்த தேதிகளில் புதனின் ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் இந்த 2017ஆம் ஆண்டில் பணவரவு அதிகம் உண்டாகும். வீடு வாகன வசதி பெருகும். குடும்பத்தில் கலகலப்பான சூழ்நிலை உண்டாகும். வாகன விஷயத்தில் நிதானம் தேவை. பெற்றோருடன் விவாதங்களை தவிர்க்கவும். நெருங்கி பழகியவர்களால் உங்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் உண்டாகும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். இருந்தாலும் வியாபாரத்தில் புது முதலீடுகளை யோசித்து செய்வது நல்லது. உத்தியோகத்தில் மற்றவர்களை நம்பி எந்த பொறுப்புகளையும் ஒப்படைக்க வேண்டாம். மறைமுக போட்டியும் விரோதங்களும் அதிகரிக்கும். திடீர் பயணங்கள், அதனால் லாபங்கள் உண்டு. தீராத பிரச்சனைகள் நீங்கி வாழ்க்கையில் மகிழ்ச்சி பொங்கும். ஸ்ரீ ரங்கநாதரின் அருளால் இந்த 2017ஆம் ஆண்டு சங்கடங்கள் அனைத்தும் நீங்கி சந்தோஷம் உண்டாகும். உங்களுக்குரிய அதிர்ஷ்ட நிறம் பச்சை, ஆரஞ்சு. மேலும் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கான பலன்களை பற்றி அறிய அடுத்த பகுதியை பாருங்கள். ஆன்மீகம் தொடர்பான உங்கள் கேள்விகளையும் சந்தேகங்களையும் pariharamniranjana@bhakthiplanet.com என்ற இமெயில் முகவரிக்கு அனுப்புங்கள். உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Niranjana. நன்றி, வணக்கம்.
ஆன்மீக தகவல்கள், jothidam, வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet.com பாருங்கள்.